Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தாய் மாமா வீட்டில் எல்லா மாமாவும் சேர்ந்து அவங்க குலசாமிக்கு கிடா வெட்டினாங்க. ராமநாதபுரத்தில் அவங்க குலசாமிக்கு தான் வந்திருக்கோம். நான் சென்னையிலேருந்து ட்ரெயினில் கிளம்பி வந்துட்டேன். இதுதான் ராமநாதபுரம் கோயில், குலசாமி கோயில் என்ட்ரன்ஸு ஆர்ச்சு. கோயிலுக்கு வந்தாச்சுங்க. அவங்களாம் ஊர்லேருந்து வேனில் வந்துட்டாங்க. நான் ட்ரெயினில் வந்து இறங்கிட்டேன். கோயில் வெளியில் பாருங்கள், கோபுரத்தை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ உயரமாக கம்பீரமாக கூரி சாத்தனார் கோபுரம் இதை தான். அது இல்லாமல் ரெண்டு ரெண்டு பேருக்கு அங்கே வந்து ப குட்டி பசங்களுக்கு காது குத்துனாங்க. அவங்களுக்கும் குலசாமி இது தானா, அவங்க வெளியாளுங்க. அந்த கூட்டமும் சேர்ந்து இதில் இருந்துச்சு. சூரிய ஒளி கோபுரத்தில் எப்படி படுது பாருங்கள். கோபு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. கோபுரத்தை தரிசனம் பண்ணியாச்சு. சைடில் சின்னதாக அந்த பக்கம் அம்மன் சாமி, அந்த பக்கம் பிள்ளையாரும் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே குளம் பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த காற்றுக்கும் தண்ணிக்கும் அப்படியே அங்கேயே இருக்கலாம்ல ஆசையாக இருந்துச்சுங்க. ஜிலு ஜிலுன்னு காற்று, கூலிங்காக இருந்துச்சுங்க. அந்த சைடில் வந்து அங்கிட்டு மொட்டை அடிக்கிற இடம் போல இருக்குது. மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மொட்டை அடிக்கிறாங்க. கோபுரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். படியில் படியை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே வந்தாச்சுங்க. அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். உள்ள மொதல் என்ட்ரன்ஸ் இது. ரெண்டு யானை வந்து உயரமாக வச்சுருக்காங்க பாருங்கள், பாதுகாவலர்கள். இந்த பக்கம் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு யானைக்கு வந்து வர்ணம் பூசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த யானை ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பராக கலர் அடிச்சிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது மொதல் என்ட்ரன்ஸ் முடிஞ்சு இப்போ அடுத்த என்ட்ரன்ஸுக்கு போகிறோம். அடுத்து உள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு குதிரை கம்பீரமாக காவலர்கள், ரெண்டு குதிரை காவலாளிங்க ரெண்டு பேர். அவ்வளோ உயரங்க. ஃபோனில் பார்க்குறதுக்கு கூட கொஞ்சம் சின்னதாக தெரிலாம், அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு கழுத்து வலிக்கிற அளவுக்கு ரெண்டு பேர் கம்பீரமாக நின்றுட்டு இருந்தாங்க காவலர்கள். கூரி சாத்தனார் காவலர்கள் ரெண்டு பேர், ரெண்டு குதிரை குதிரை ரெண்டு யானை, உள்ளே ரெண்டு குட்டி யானை. அங்கே பாருங்க, ரெண்டு குட்டி யானை உள்ளே. அதையும் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போனாங்க. அந்த சைடில் பார்த்தா காது குத்து சொன்னால, அந்த காது குத்து விசேஷம் அந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அவங்களோட குலசாமி இது தானே, அதனால் அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் தாய் மாமா இருக்காங்களா, அவங்களோட குலசாமி இது. அம்மாவோட அப்பாவோட குலசாமி. கோயிலுக்கு வெட்டியிருக்காங்களா, அந்த தேங்காய்லாம் வெட்டுவாங்களா, அந்த தேங்காய்லாம் வந்து வெயிலில் காய போட்டு வச்சுருக்கிறாரு பாருங்க ஐயர். சரி கோயிலை சுற்றி அப்படியே உள்ளே வருவோம் அப்படின்னு சொல்லி சுற்றி வந்தால் அந்த பக்கம் பாதை இல்லை, அந்த காது குத்து நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த கூட்டம்லாம் அங்கே இருந்ததுனால அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வெளியில் சந்தில் பூந்து வெளியில் வந்துட்டாங்க. கூரி சாத்தனாரை எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஆண்டாக எல்லாருக்கும் அமையட்டும். கறி வெட்டுற இடத்துக்கு வந்தாச்சுங்க. கிடாவை வெட்டி தோலை உரித்து துண்டு துண்டாக கறியை போட்டு சமையக்காரங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டுக்கோட்டையிலேருந்தே பாத்திரம் சமையக்காரங்களாம் கொண்டு வந்தாங்க. அடுப்பு மட்டும் கோயிலில் எடுத்துக்கிட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் தக்காளியெல்லாம் எங்கள் அத்தையெல்லாம் திருவி கொடுத்து எல்லா அத்தைங்களும் ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, காது குத்து வெட் பண்ணுறாங்களா, அவங்க விட்டு சமையல் அந்த பக்கம் நடக்குது, நம்ம சமையல் அந்த பக்கம் நடக்குது, எல்லா சமையல் நடக்குது. வெளியில் பாருங்கள், திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குது. இது இந்த மாதிரி விசேஷத்துக்கு குலசாமி கும்பிட வரப்போ மட்டும்தான் அவ்வளோ கூட்டம் இருக்குமா, மற்றபடி காக்கா குருவி கூட இருக்காதான், இடம் அமைதியாக கிடக்குமா.
நம்ம கிடா வெட்ட போன கூட்டமும் காது குத்து கூட்டமும் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. அங்கே பாருங்க ஜே ஜேன்னு இருக்குது. சரி மறுபடியும் சமையல் முடிஞ்சிச்சா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா அவர் கரைச்சி கரைச்சி ஊற்றிக்கிட்டு இருந்தார். சரி இந்த கரண்டி எப்படி கிட்டுறாரு இவ்வளோ ஈஸியாக ஈஸியாக இருக்கும் போல் நான் கையில் எடுத்து பார்த்தா அவ்வளோ வெயிட்டுங்க கரண்டி. இந்தாங்க நீங்களே கிண்டுங்க சமையக்காரன், எனக்கு கரண்டியை கூட கூட தெம்புல, நான்லாம் சாப்பிட்றதுக்கு தான் லாய்க்கு, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொன்னேன். இதை கூட உன்னால் கிண்ட முடியலையாம்மா அப்படின்னாரு. ஆமாம் நான் சாப்பிட்றதுக்கு தாங்க லாய்க்கு, சமைங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. சரி நான் அவங்க சமைக்கிறதுன்னு வந்து பார்த்தா ஒரு பட்டாசு போட்டாங்க. பட்டாசு போட்டால் கோபுரத்தில் இருக்கிற புறாவெல்லாம் கொயின்னு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நூறு புறான்னா நிறையா புறா இருக்கும் போல இருக்கும். வெடி வெடித்தோடனே பறந்து போயிடுறாங்க. வெடி நிப்பா வெடி முடிச்சதுக்கப்புறம் கொயின்னு வந்து மறுபடியும் உள்ளே இருந்துக்கிறாங்க. அந்த கோபுரத்துக்குள்ளே அவ்வளோ புறாங்க. அங்கே பாருங்கள், பறக்கிறாங்க போகிறாங்க வராங்க, பறக்கிறாங்க போகிறாங்க வராங்க, அவ்வளோ புறா. எனக்கு கழுத்தே வலி வந்துருச்சுங்க அண்ணா வந்து எடுக்கிறதுக்குள்ளார. சரி அதுவும் ஒரு அழகாக தானே இருக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் எல்லாம் முடித்து கோயிலுக்குள்ளே எல்லாம் வந்தாச்சு. எங்கள் இப்போ ஒரு மாமாவுக்கும் மாமா பையனுக்கும் மொட்டை அடிச்சிட்டாங்க. கூறி சாத்தனார சாமி கும்பிட்றதுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனைங்க வந்து அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அந்த சைடில் இருக்கிற சாமியெல்லாம் ஒரு ஒரு சாமியாக எல்லாத்தையும் கும்பிட்டோங்க. எல்லாத்தையும் கும்பிட்டு முடிச்சாச்சு. கறி சமைச்சதை இலை போட்டு சாதம் போட்டு குழம்பு ஊற்றி அருமையான கறி சாப்பாடுங்க. கோயில் சாப்பாடு, கிடா சாப்பாடு, ரத்தத்தெல்லாம் போட்டு கூட்டு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் வச்சு ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வந்தாச்சுங்க. கோயிலுக்கு வெளியில் இருந்த கூட்டம் கூட்டம் எல்லாம் ஜூன்னு ஓடி போச்சு. நான் சென்னையிலேருந்து ட்ரெயினில் வந்ததுனால இப்போ பட்டுக்கோட்டைக்கு எங்கள் மாமா வீட்டோட வேனில் போக போகிறேன். கலையரசி அம்மா பார்த்துட்டு கலையரசி அம்மா வீடியோலாம் பார்த்துட்டு வீடியோலாம் போடுவோம். கலையரசி அம்மாலாம் பார்த்துக்கிட்டு பேசிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு தாங்க போவேன். ஓகே பாய். பட்டுக்கோட்டைக்கு வேனில் கிளம்பிட்டேன். கூறி சாத்தார எல்லாருக்கும் நல்ல நன்மைகளும் இந்த ஆண்டை நல்ல ஆண்டை அமைகிறதுக்கு நான் வேண்டிக்கிறேன். Okay bye.